Hello, hi, this is Mix Multimedia. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ordinary Olympic versus para Olympic. என்ன, அதாவது பாரிஸில் நடந்தது, ஜூலை டு ஆகஸ்ட் வந்து ஆர்டினரி ஒலிம்பிக் வந்து நடந்தது. என்ன, பேரா ஒலிம்பிக் அப்படின்னா வந்து ஊனமுற்றோர்கள், பார்வை இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, அதாவது ஊனமுற்றோர்களுக்கு உண்டான ஒலிம்பிக் வந்து பாரா ஒலிம்பிக்கு. ஆர்டினரி ஒலிம்பிக் அப்படிங்கிறது வந்து நல்லா திடகாத்திரமாக இருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு ஒலிம்பிக்கு, சரிங்களா? இந்த ரெண்டு ஒலிம்பிக்கை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து ஆர்டினரி ஒலிம்பிக்கில் தங்கம் வந்து இந்த தடவை வாங்கவே இல்லை. என்ன ஒன்று. ரெண்டாவது, நம்மளோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் ஒலிம்பிக்கில், ஆர்டினரி ஒலிம்பிக்கில் வந்து 71வது இடத்துல நம்ம இருக்கிறோம். என்ன, 5 வெண்கலம் வாங்கியிருக்கிறோம், ஒரு சில்வர் வாங்கியிருக்கிறோம், மொத்தம் 6 பதக்கம் தான் வாங்கியிருக்கிறோம். அதாவது ஆர்டினரி ஒலிம்பிக்கில் நீங்கள் அப்போனா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா 71வது இடத்துல இருக்கிறோம். அப்போனா நம்ம இந்தியா வந்து ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ பின்தங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இதுக்கு வந்து 500 கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்க இந்த ஒலிம்பிக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு எல்லா இதுக்கும். ஆனால் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து என்ன ஸ்போர்ட்ஸ் மாதிரி என்ன பயிற்சி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து ஊழல், லஞ்சம், அப்புறம் வந்து ரெக்கமெண்டேஷன், இந்த மூணு இருந்தது அப்படின்னா வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஜொலிக்க முடியாது. என்ன, இது வந்து இந்த வந்த மூணுமே வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து இதில் இல்லை, சாதாரண கீழே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து இந்த எல்லா விஷயமும் இருக்குது. ஏன்னா கீழே இருந்து அடிப்படையாகவே வந்து இந்த மூணு விஷயம், ஊழல், லஞ்சம், ரெக்கமெண்டேஷன் மூணுமே இல்லை அப்படின்னா கீழே நல்லா விளாட்றவங்க மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு விஷயம். அதனால வந்து நம்மளுடைய விளையாட்டு திறன் வந்து வெளிப்படுத்த முடியலை. ஏன்னா டோனியே வந்து பல வருடங்கள் கழித்து தான் வந்து கிரிக்கெட்டில் வந்து வந்தார். அவர் வரும்போது வயசு 30 வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன, இதை மாதிரி தரமான ஆட்கள் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க. பட் கவர்மெண்ட் வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டு வர்றது இல்லை. ஒன்று. பாரா ஒலிம்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜொலிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி ஜொலிச்சிருக்காங்க அப்படின்னா, ஊனமுற்றோர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணி, ஏன்னா இதில் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன், ஊழல் நிறைய நடக்காது. ஏன்னா நிறைய வந்து ஊனமுற்றோர்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் இது வந்து குறைவு, ஊழல் நடப்பது குறைவு, லஞ்சம் கொடுப்பது குறைவு, அப்புறம் வந்து ரெக்கமெண்டேஷன் குறைவாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து குறைவான ஆட்கள் தான் இருப்பாங்க. நல்லா சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 16வது இடத்துல, உலகத்தில் 16வது இடத்துல வந்திருக்காங்க. என்ன, அதாவது எத்தனை தங்கம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து உங்களுக்கு வந்து தங்கம் மட்டும் 5 தங்கம் வாங்கியிருக்காங்க, 9 வெள்ளி வாங்கியிருக்காங்க, 11 வெண்கலம் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 25 பதக்கம் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து ஊழலோ லஞ்சமோ வந்து ரெக்கமெண்டேஷனோ நிறைய இருக்காது. ஏன்னா ஊனமுற்றோர்கள் வந்து குறைவு, அதனால் அது வந்து இருக்காது. ஆர்டினரி இதில் வந்து நிறைய பேர் வருவாங்க. ஆனால் நல்ல நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து இந்த ஊழல், லஞ்சம், ரெக்கமெண்டேஷனில் வந்து வர்றதுனால நம்ம வந்து ஆர்டினரி இதில் ஜொலிக்க முடியலை. இதில் வந்து பாரா ஒலிம்பிக்கில் வந்து 16வது இடம் வந்திருக்கிறாங்க. 5 தங்கம் பார்த்துக்கோங்க. என்ன அப்போனா ஆர்டினரி ஒலிம்பிக்கில் விளாட்றவங்க, நான் அதோட டைரக்டர், அதோட ஹெட்டு வந்து தலை குனியணும். என்ன, பாரா ஒலிம்பிக்கை பார்த்து அதை அவங்க கற்றுக்கிடணும். என்ன, அதை வந்து அவங்க இப்போ ஆர்டினரி ஒலிம்பிக்கை வந்து ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸை வந்து எப்படி வந்து அப் பண்ணி கொண்டு வர்றது? அட்லீஸ்ட் ஒரு இந்தியாவில் வந்து 140 கோடி பேர் மேலே வந்து ஜனத்தொகை இருக்குது. ஒரு 10வது இடத்துக்குள்ளேயாவது வர வேண்டாமா? ஜப்பான் வந்து 3வது இடத்துல வந்திருக்கு. அங்களோட ஜனத்தொகை என்ன, நம்மளுடைய ஜனத்தொகை என்ன? அதனால வந்து விளையாட்டில் தயவுசெய்து வந்து கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட் நியமித்த கமிட்டியோ வந்து லஞ்சம், ஊழல், ரெக்கமெண்டேஷனை வச்சு என்னைக்கு வந்து விளையாட்டை வந்து மேம்படுத்தவே முடியாது. அதனால் வந்து அதை என்னைக்கு வந்து கைவிடுறாங்களோ அன்னைக்கு தான் வந்து பதக்கங்கள், பல பதக்கங்களை வந்து இந்தியா வெல்லும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Thank you for வாட்சிங். Bye, see you.